கிருஷ்ணர் துதி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே கரே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் மண் புகழ் பாடுங்களேன் பொழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களேன் வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்த புகழ் பாடுங்களேன் மலை சொலியும் மேகங்களே எங்கள் பரந்தாமண்மை இலகை பாடுங்களேன் பன்னீர் மலை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமண்மை இலகை பாடுங்களேன் தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னிலவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாள்கின்றவன் குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் குழல் கொடுத்த மூங்கில் களே எங்கள் புருசோத்த மண் புகழ் பாடுங்களேன் பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடல் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடல் கொடுத்தான் குழல் கொடுத்த மூங்கில் மூங்கில்களை எங்கள் புருசோத்த மண் புகழ் பாடுங்களேன் ஓம் நமோ நாராயணாய நமக